அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது இந்த முத்தி சித்தி நிலைகள், இறை வழிபாடு இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் பேசணும்னு வச்சுங்க ரெண்டு இதில் பதிவில். இப்போ அடுத்த பதிவில் இப்போ ஞான சபையை வந்து கும்பிட்டு போகிறவங்களுக்கும் இதை போல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதில் பலன் கிடைக்காம போகாது. அதை நீங்கள் கா இதை வச்சு நீங்கள் பொருத்தி பார்த்துக்கிட வேண்டியதுதான். சாதாரணமாக கற்பனையாக இருக்கின்ற செராக்ஸ்ன்னு வச்சிங்களேன், நகல், கற்பனை நகலுக்கே பலன் கிடைக்குதுன்னா உண்மை நகலுக்கு பலன் இருக்குமோ இல்லையா? அவர்கள் செய்ய சொல்லுகின்ற தெய்வங்களெல்லாம் கற்பனை, அதனுடைய நகல்களை கும்பிட்டே கொஞ்சம் கொஞ்சம் பலன் கிடைக்குது நம்பிக்கையின்பால. இது உண்மை. எப்படி ஆன்ம சொரூபத்தை காட்டுகின்ற ஒரு அமைப்பு அது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கின்ற ஆன்ம பீடம் அது. அதை வடிவமைச்சு கொடுத்துருக்குறாங்க நமக்கு. அதில் அளவிறந்த நெடுங்காலம் இறைவன் நின்று ஆடல் செய்ய போகிறான் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து வணங்கினால், அதுவே கடவுள் என்று எண்ணி துதித்து வேண்டினால், அந்த தரத்தில் இருந்தால் வேண்டுகின்ற தரம், வேண்டுகின்ற தரம் என்பது அந்த புலை கொலை தவிர்த்தது தான் தரம். இந்த கடவுள் வழிபாட்டிற்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்கிறோம்ல ஒவ்வொரு வேலைக்கும். அதனால் இறை வழிபாட்டுக்கு உள்ள தரம் தகுதி அப்படின்னு பார்த்தா அந்த புலைகொலை தவிர்த்த அதில் இருந்து வேண்டினால் எல்லாம் கிடைக்கும். அதனால தான் வடலூரில் வந்து எல்லா சாமியும் கும்பிட்றது போல் இந்த தீபத்தை பார்த்து கும்பிட்டு போகிறவங்களுக்கும் பலன் கிடைத்து கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தை நல்ல சன்மார்க்கிகள் புரிஞ்சுக்கணும். நான் இப்போ ஆய்வின் அடிப்படையிலே தான் பேசுகிறேன். அதனால் நீங்கள் பொருத்தி பார்த்து கொள்ள வேண்டியது உங்கள் கருத்திலே அறிவிலே சிந்தித்து தெரிந்து கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பு. உங்கள் நான் சொல்கிறேன், சொல்வது சரியா என்று பார்த்து கொள்ள வேண்டும். ஆகையினால அதிலே வேண்டியவர்களுக்கு இந்த மாதிரி பலன் கிடைக்கும். ஆனால் இந்த முத்தேக சித்தி, சன்மார்க்க சித்தி அப்படி வேணும்னா அதை அந்த சபையை, அந்த ஞான சபையை தன்னுள்ளே காண வேண்டும். அதுதான் சன்மார்க்க சித்தியை கொடுக்கும்.
அந்த அதான் ஐயாவே சொல்லியிருக்கார்ல, சத்திய ஞான சபை தன்னுள் கண்டனன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன். இந்த சன்மார்க்க சித்தி தான் முத்தேக சித்தி. அதுதான் இறைவன் எத்தன்மையோ அத்தன்மையாக இந்த ஆன்மாவை கொண்டு செலுத்தி எல்லா உயிருமாக வாழ வைப்பது. அதுதான் பெருவாழ்வு. அந்த பெருவாழ்வை கொடுப்பது இந்த ஞான சபையை, ஞான சபையின் நம்முள்ளே உள்ள சிற்சபையாக கண்டு கழித்து உள்ளிறங்கி அதை உள்ளே வந்து அந்த சிற்றம்பலத்திலே அருள் பெற வேண்டும் பெற வேண்டும். அதுக்கு தான் நமக்கு மாதிரி உருவத்தை கொடுத்துருக்குறாங்க. அப்படி நமக்கு காட்டி சென்ற ஒரு அற்புதம். இந்த மனுஷனை எப்படியாச்சும் மேலே ஏற்றணுமேன்னா ஐயா இந்த வடிவமைப்பை நமக்கு கொடுத்து இதை உங்களுக்குள்ளே பாருங்கடா, இந்த இதாண்டா சன்மார்க்கத்தில் வந்து சேர்றதுக்குள்ள வழி. இந்த பொத்திய மலப்பிணி புழு குறும்பை தான் சித்தியில் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால். இந்த சன்மார்க்க சித்தியை கொடுக்கறது சுத்த சன்மார்க்க சேர்ப்பு. சுத்த சன்மார்க்க வழிபாடு என்பது எல்லா சாமியும் கும்பிடுறது மாதிரி விளக்கு பார்த்து கும்பிடுறது இல்லை. அங்கே இருக்கின்ற தீபம் நம் சிற்சபை, இந்த சிற்சபையினுடைய பிரதி இது என்று எண்ணி எண்ணி உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து தன்னுள்ளே ஏற்றுதல், உரைத்துரைத்து ஏற்றும் என்பர், ஏற்றுதல் என்பர். அப்படி உரைத்து உரைத்து ஏற்ற ஏற்ற அது அந்த ஆன்மாக்குள்ளே கனிவு கொள்ளும். அந்த சிற்றம்பலத்திலே அந்த எந்தையாகிய அருட்பெருஞ்சோதி அருள் கிடைக்கும். இந்த சிற்சபையும் எங்கும் நிறைந்து விளங்குகின்ற அந்த பொற்சபையும் ஒன்றாகும். அதான் இந்த சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமானதாச்சு, இனிமேல் என்னடா பேச்சுங்கிறாங்க. ஆகையினாலே அந்த சிற்சபையும் பொற்சபையும் ஒன்றாக விளங்குவதற்கு உரிய ஒரு அமைப்பு தான் இந்த ஞான சபை என்பதை நன்கு உணர்ந்து அதனுடைய அவர் அமைத்து கொடுத்து சென்ற அந்த நிலையை நாம் உபயோகப்படுத்தி கொண்டு முன்னேறுவோம், முயலுவோம் என்று சொல்லி இந்த ஞான சபை பதிவை இத்தோட முடிக்கிறேன். அடுத்த பதிவை கொடி, அதை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.